விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப்பெற்று வானுலக பதவியை அடைவார்கள். நல் வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனக் காண்டம் 12. விநாயகரின் வயிற்றினுள் தொடர்ச்சி. அநாதி முத்தரும் எங்கும் நிறைந்தவரும் எல்லாம் அறிந்தவரும் நித்தியமும் நித்யானந்தரும் சுவதந்திரமும் சர்வகர்த்தரும் சின்மாத்திரமூர்த்தியும் அதிசூக்குமரும் அதிமகானும் சாந்தரும் சுவபாவ பிரகாசருமான கணேசமூர்த்தி கருணை கொண்டு மும்மூர்த்திகளை அன்பு ததும்ப பார்த்து, மெய்யன்பர்களே, உங்களுடைய துதிகளை கேட்டு மகிழ்ந்தேன். உங்களுக்கு வேண்டிய வரங்களை கேளுங்கள் என்று கூறினார். பரபிரம்ம வடிவானவரே, உம் திருவடிகளில் எங்களுக்கு திடமான பக்தி உண்டாகும் வண்ணம் வரங்கொடுத்து நாங்கள் செய்ய வேண்டிய தொண்டையும் கூறியருளினீர்களானால் அதை சிரமேற் தாங்கி நாங்கள் செய்து வர காத்திருக்கின்றோம் என்று மும்மூர்த்திகளும் வேண்டினார்கள். விநாயகரும் மகிழ்ச்சியடைந்து, முக்குண ஸ்வரூபிகளே, என்னிடம் உங்களுக்கு நிலையான பக்தி பெருகி வரும்படி வரம் தந்தேன். இனி நீங்கள் செய்ய வேண்டிய தொண்டையும் சொல்லுகிறேன். என் ராஜகுண வடிவில் தோன்றிய பிரம்மதேவனே, நீ ராசச தாமச நிழலில் இருந்து சகல ஜீவராசிகளையும் படைத்து வரும் சிருஷ்டி தொழிலையும் மேற்கொள்வாயாக. என் தாமச குணத்தில் தோன்றிய விஷ்ணுவே, நீ சாத்வீக குண வழிகளிலிருந்து யாவற்றையும் காத்து வரும் ஸ்திதி தொழிலை செய்து வருவாயாக. என் தாமச குணத்தில் தோன்றிய ருத்திரனே, நீ தாமச வழியில் இருந்து அனைத்தையும் அழிக்கும் சங்கரா தொழிலை மேற்கொள்வாயாக என்று கூறி வேதாகம புராண கலைகளை கொண்டு சகலத்தையும் படைக்கும் சக்தியை பிரம்மதேவனுக்கும், யோக சக்திகளை கொண்டு அனைத்தையும் காத்தருளும் ஆற்றலை மகாவிஷ்ணுவுக்கும், ஏகாட்சரம் ஓம் என்னும் ஓரெழுத்து பிரணவ மந்திரத்தையும் சாட்சாட்சரம் ஆறெழுத்து மந்திரத்தையும் கொண்டு எங்கும் தானாக இயங்கி அனைத்தையும் அழிக்கும் ஆற்றலை ருத்ரமூர்த்திக்கும் கொடுத்து அருளினார். பிரம்மதேவன் விநாயகமூர்த்தியை மீண்டும் வணங்கி, கருணாமூர்த்தியே, சகல புவனங்களையும் அநேக கோடி ஜீவராசிகளையும் சிருஷ்டிக்கும் பணியை எனக்கு தந்து அருளினீர். அன்பு கூர்ந்து அவைகளை எனக்கு சிருஷ்டி செய்வது என்பதையும் கூறியருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டார் அவரிடம், அன்பு கூர்ந்து அவைகளை எவ்வாறு சிருஷ்டி செய்வது என்பதையும் கூற வேண்டும் என்றார்.
வக்ரதுண்ட விநாயகர் அருள் சுரந்து, நான்முகனே, என்னுடைய வயிற்றினுள்ளே நீ புகுந்து அங்கிருக்கும் சகல உலகங்களையும் கண்டு அம்மாதிரியே சிருஷ்டி செய்து வருவாயாக என்று கூறிவிட்டு தம் தும்பிக்கையிலுள்ள துவாரத்தின் வழியாக பிரம்மதேவனை எடுத்து விழுங்கினார். அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த பரந்தாமனும் பரமேஸ்வரனும் வக்ரதுண்ட விநாயகரை நமஸ்கரித்து எழுந்து கைகூப்பி நின்றார்கள். அவர்களையும் விநாயகர் தம் துதிக்கை துவாரத்தின் வழியாகவே எடுத்து விழுங்கினார். அம்மூவரும் அவர் வயிற்றுக்குள்ளிருந்து பார்த்தபோது அதில் கணக்கிலடங்காத உலகங்கள் அடங்கியிருப்பதைக் கண்டார்கள். உப்புக்கடல் சூழ்ந்த பூமி, பூமிக்கு மேலே பூலோகம், புவர்லோகம், மகர்லோகம், ஸ்வர்லோகம், சனலோகம், தபோலோகம், சத்தியலோகம் என்னும் 7 மேல் உலகங்கள். பூமிக்கு கீழே அதலம், விதலம், சுதலம், தராதலம், இராசாதலம், மகாதலம், பாதாளம் என்னும் 7 கீழ் உலகங்கள். சிவம், சக்தி, நாதம், விந்து, சதாசிவன், மகேஸ்வரன், ருத்திரன், விஷ்ணு, பிரம்மன் என்னும் நவ வடிவங்கள். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்னும் 4 பதங்கள். சலோகம், சமீபம், சாரூபம், சாயுட்சம் என்னும் 4 முக்திகள். பிருத்துவி மண், அப்பு நீர், தேயு நெருப்பு, வாயு காற்று, ஆகாயம் விசும்பு என்னும் ஐம்பெரும் பூதங்கள். முல்லை, குறிஞ்சி, பாலை, மருதம், நெய்தல் என்னும் ஐம்பெரும் நிலங்கள். பொன், வெள்ளி, செம்பு, இரும்பு, ஈயம் முதலான உலோகப் பொருட்கள். கோமேதகம், நீலம், பவளம், புஷ்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம் என்னும் நவரத்னங்கள். நாவல், குரளி, குசை, கிரௌஞ்சியம், புஷ்கரம், தெங்கு, கமுகு முதலான தீவுகள். இருக்கு, யஜுர், சாமம், அதர்வணம் எனப்படும் 4 வேதங்கள். ஆயுள்வேதம், அருந்தவேதம், தனுர்வேதம், காந்தருவ வேதம் முதலிய உபவேதங்கள். மந்திரம், வியாக்கரணம், நிகண்டு, சந்தோவிசி, நிருத்தம், ஜோதிடம் என்னும் வேதாங்கங்கள். வேதாந்தம், வைசேஷிகம், பாட்டம், பிரபாகரம், பூர்வமீமாஞ்சை, உத்தரமீமாஞ்சை முதலிய சாஸ்திரங்கள். பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் எனப்படும் 4 குலம். பிரம்மச்சரியம், கிருகத்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்னும் நான்கு ஆசிரமங்கள். இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் எனப்படும் எட்டு திக்கு பாலகர்கள். தாத்துழி, சக்ரன், யமன், மித்திரன், வருணன், அஞ்சுமான், இரணியன், பகவான், வவிச்சுவான், பூடணன், சவித்ரு, துவஷ்டா என்னும் 12 சூரியர்கள். மகாதேவன், அரன், உத்திரன், சங்கரன், நீலலோகிதன், ஈசானன், விசயன், வீமன், பவன், கவாலி, சௌமியன் எனப்படும் சோமதரன், துருவன், பிரத்யுகன், பிரபாசன் எனப்படும் எட்டு வசுக்கள். பிராணன் உயிர்க்காற்று, அபானன் மலக்காற்று, சமானன் நிரவுக் காற்று, உதானன் மொழிக்காற்று, வியானன் தொழிற்காற்று, நாகன் தும்மல் காற்று, கூர்மன் விழிக்காற்று, கிருகரன் கொட்டாவிக் காற்று, தேவத்தன் இலகு காற்று, தனஞ்சயன் வீங்கற் காற்று எனப்படும் தவ வாயுக்கள். 10 காற்றுக்கள். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், பிருகஸ்பதி, சுக்கிரன், சனி, ராகு, கேது எனப்படும் நவக்கிரகங்கள். சௌத்திராந்திகம், யோகாச்சாரம், மாத்மீகம், வைபாஷிகம் என்னும் நான்குவித பௌத்த மதப் பிரிவுகளும் உலோகாயுதமும் ஆருகதமும் சேர்ந்த ஆறு புற சமயங்களும் தார்க்கீசம், மீமாஞ்சம், மாயாவாதம், சாங்கியம், யோகம், பாஞ்சராத்திரம் எனப்படும் புறச்சமயங்கள். சைவம், பாசுபத சைவம், மகாவிரத சைவம், காளாமுக சைவம், வாமசைவம், பைரவ சைவம் எனப்படும் அகப்புற சமயங்கள். பாஷாணவாத சைவம், சங்கிராந்த வாத சைவம், அவிகார வாத சைவம், பரிணாமவாத சைவம், சுத்த சைவம், பேதவாத சைவம் எனப்படும் அகச்சமயங்கள். தேவர், சித்தர், அசுர், தைத்தியர், கருடர், கின்னரர், நிருதர், கிம்புருடர், காந்தருவர், இயக்கர், விஞ்சையர், பூசர், பைசாசர், அந்தரர், முனிவர், உரகர் முதலான கணங்கள். கயிலை, இமயம், மந்திரம், விந்தம், நிடதம், ஏமகூடம், நீலம் முதலான மலைகள். சம்வர்த்தம், ஆவர்த்தம், புஷ்கலாவர்த்தம், சங்கராந்தம், துரோணம், காளமுகி, நீலவர்ணம் முதலான மேகங்கள். உப்புக்கடல், சுத்தோதகக் கடல், பாற்கடல், தயிர்க்கடல், நெய்க்கடல், கரும்பஞ்சாற்றுக் கடல், தேன்கடல் முதலான கடல்கள், கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, காவேரி, குமரி, கோதாவரி முதலான ஆறுகள் மற்றும் மனிதர்கள், மிருக இனங்கள், பறவை இனங்கள், மர வகைகள், மலர் வகைகள் முதலான சராசரங்கள் அனைத்தையும் விநாயகரின் வயிற்றினுள் மும்மூர்த்திகளும் கண்டு ஆனந்த வெள்ளத்தில் அழுத்தினார்கள். கடற்கரையிலுள்ள நுண்ணிய மணல்களை எண்ணி அளவிட்டாலும் அந்த வக்ரதுண்ட மூர்த்தியின் வயிற்றினுள்ளிருந்த மும்மூர்த்திகளின் பார்த்த சராசரப் பிரபஞ்சங்களையெல்லாம் அளவிட்டு கூறவும் முடியுமோ? இவ்வாறு அநேக காலம் அவர் வயிற்றினுள்ளேயே தங்கியிருந்து சகலவற்றையும் பார்த்துவிட்டு மீண்டும் வெளியில் வரவேண்டும் என்று மும்மூர்த்திகளும் விரும்பினார்கள். அதற்கான முயற்சிகளில் அவர்கள் இறங்கவே போது அது அவர்களால் முடியாமல் போகவே வேறு வழியொன்றும் புலப்படாமல் தத்தளித்தார்கள். அதனால் விநாயகமூர்த்தியின் வயிற்றினுள் இருந்த வண்ணமே அவர் வாதாவிதங்களைத் துதித்து வேதாகமங்கள் பலவாறாகவும் போற்றி வணங்கினார்கள். அதைக் கேட்டவுடன் வக்கரதுண்ட விநாயகப் பெருமான் கருணை கொண்டு பிரம்மதேவனை தமது துதிக்கையிலிருந்தும் விஷ்ணுவை ருத்ர மூர்த்தியையும் ரெண்டு காதுகளிலிருந்தும் வெளியில் வரவழைத்து விட்டு அவர்கள் மீண்டும் பார்க்கும் முன்னே மறைந்துவிட்டார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.